மேற்கு தாம்பரம் கன்னடபாளையம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் தான் கார்த்திக். இவருடைய மனைவி தான் திவ்யா. இவங்க தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான துணிக்கடையில் வேலை செஞ்சுட்டு வராங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் இவங்களுடைய வீட்டுக்கு ஏசி கட்டிலெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் ஃபைனான்ஸ் நிறுவனம் மூலமாக தவணை முறையில் வந்து அந்த பொருட்கள்லாம் வாங்கியிருக்காங்க. அதற்கான பணத்தை தன்னுடைய சம்பள பணத்திலிருந்து மாதந்தோறும் வங்கி கணக்குக்கு தவறாமல் செலுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் திவ்யாவுடைய செல்போனுக்கு ஒரு நபர் வந்து தொடர்பு கொண்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நீங்கள் ஃபைனான்ஸ் வாங்கின அந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் நிறுவனத்திலிருந்து பேசுகிறேன். நீங்கள் எங்களுடைய நிறுவனத்தில் வாங்கிய கடனை வந்து நீங்கள் மாதந்தோறும் வந்து தவறாமல் கட்டிக்கிட்டு வரீங்க. இதனால் உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து நல்லா இருக்குது. அதனால் எங்களுடைய நிறுவனம் சார்பாக உங்களுக்கு எளிய தவணையில் நாங்கள் 4 லட்சம் ரூபாய் கடன் தர தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு அந்த கடன் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே இவங்களும் 4 லட்சம் கிடைக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன இந்த ஆசை வார்த்தையில் திவ்யாவும் வந்து விழுந்திருக்காங்க. உடனே அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு லோன் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ப்ராசஸிங்லாம் பண்ணுவோம், அதுக்கு கொஞ்சம் சேவை கட்டணம் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி சார், நான் சேவை கட்டணத்தை பே பண்ணுறேன் அப்படின்னு அந்த அந்த திவ்யா வந்து அந்த நபர்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அந்த சேவை கட்டணம் இந்த சேவை கட்டணம் அப்படி இப்படின்னு சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 10,000 15,000 10,000 15,000ன்னு தினமும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படி இப்படின்னு டெய்லி ஃபோன் பண்ணி ஒரு 81,000 வரைக்கும் வந்து அது திவ்யா கிட்டேருந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா எப்போ கேட்டாலும் லோன் ரெடியாக இருக்குது, இந்த ப்ராசஸிங் முடிஞ்சோன்னு வந்துடும், லோன் ரெடியாக இருக்குது, இந்த ப்ராசஸிங் முடிஞ்சோன்னு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 81,000 வரைக்கும் ப்ராசஸிங் ஃபீன்னு வாங்கினோன்னே திவ்யாவுக்கு வந்து ஷாக் ஆகிட்டு, 4 லட்ச ரூபா கடனுக்கு நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கே நான் 80 லட்ச ரூபா கட்டணுமா, என்ன அநியாயமாக இருக்குது, உன் லோனே எனக்கு வேண்டாம், நான் கொடுத்த பணத்தை நீ எனக்கு திரும்ப கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த நபரை வந்து இவங்களால தொடர்பு கொள்ள முடியல. இதனால் அந்த நபர் வந்து தன்னை ஏமாற்றியது அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் வந்து எப்படி இந்த நிறுவனத்தில் தான் கடன் வாங்கியிருக்கேன், இந்த நிறுவனத்தில் தான் நான் தவணை செலுத்திட்டு வரேன், இந்த நிறுவனத்தில் தான் நான் வந்து மாதம் மாதம் சரியாக செலுத்திட்டு வரேன், என்னுடைய சிபில் ஸ்கோர் நிறைய இருக்குது, இந்த டீட்டெயில் எல்லாம் எப்படி அவனுக்கு தெரிஞ்சது, அப்போ இந்த நிறுவனத்தை சேர்ந்த யாரோ தான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, ஒழுங்காக என்னுடைய பணத்தை நீங்கள் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உறவுக்காரங்க எல்லாத்தையுமே அழைச்சிட்டு அந்த ஃபைனான்ஸ் நிறுவனத்துக்கு போயிட்டு ஒழுங்கு மரியாதை என் பணத்தை கொடுத்துருங்க, உங்களுக்கு தானே என்னை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும், நான் எவ்வளோ லோன் வாங்கியிருக்கேன், எவ்வளோ கட்டியிருக்கேன், மாதம் மாதம் கரெக்டாக கட்டுறேன்னா என்னுடைய சிபில் ஸ்கோர் எவ்வளோ இருக்கும், என்ன ஏதுன்னு உங்களுக்கு தான் தெரியும், உங்களுடைய நிறுவனத்துக்கு தான் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, எனக்கு உண்டான பணத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, எங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, எந்த பிரான்ச்சிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அலட்சியமாக வந்து பேசியிருக்காங்க. இதனால் என்னை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களை தவிர வேறு யாருக்கு தெரியும், நான் இந்த இடத்துல தான் லோன் வாங்கியிருக்கிற வரைக்கும் கரெக்டாக சொல்கிறானே, அது எப்படி கரெக்டாக அவனால் சொல்ல முடியும், அப்போ நீங்கள் தான் இதுக்கு பின்னணியில் இருக்கீங்க, உங்களை சேர்ந்த யாராவது என்னை ஏமாத்திருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையாக எனக்கு வந்து நீங்கள் என்னுடைய பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்களோட வந்து அந்த பிராஞ்சில் உட்காந்துட்டு அவங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து போலீஸாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. போலீஸாரும் வந்து அவங்களுக்கு திவ்யாவை கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க. திவ்யா தனக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த நிறுவனத்துலேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு, ப்ராசஸிங் சேவை கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு 81,000 வாங்கிட்டாங்க, என்னுடைய பணமும் போச்சு, எனக்கு லோனும் தரல, எனக்கு ஒழுங்கு மரியாதை என்னுடைய வாங்கின 81,000 வந்து வாங்கி கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்காங்க. தற்போது இது தொடர்பாக வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.